கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். இயேசு மரணத்தை உத்தரித்த நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம். அல்லேலூயா. இயேசு மரணத்தை, அவருடைய மரணத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது அவர் எனக்காக என்ன செய்து முடித்திருக்கிறார், அந்த சிலுவையிலே அந்த காட்சியில் முடிந்த அந்த அதனுடைய விளைவு என்ன, அதனுடைய நன்மை என்ன, அதற்கான அதற்கு ஏன் அதற்கு நடைபெற்றது, அதனுடைய அர்த்தம் என்ன என்று ஒவ்வொருவரும் அதை நோக்கி பார்த்து அதை உச்சரித்து சொல்லும் பொழுது அவனுக்கு சில நன்மைகள் வந்து கிடைக்கிறது. தேவனுடைய அந்த மரணம் வந்து ஒரு மனிதனுக்குடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் அவனுக்குள்ளே வைப்பதற்காண்டி தான் அந்த மரணத்தை தேவன் ஏற்படுத்தினார். அந்த மீட்பிலே தேவன் அந்த பரலோகத்திலே எல்லாமே ஆதாம் இழந்த அனைத்து ஆசீர்வாதத்தையும் இப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எவன் ஒருவன் இந்த மரணத்தை நோக்கி பார்த்து அதை உச்சரிக்கிறானோ, அதை நிமித்தம் அந்த வார்த்தை சொல்லி அவன் தினமும் அதை தியானிக்கிறானோ, அவனுடைய வாழ்க்கையிலே இந்த கர்த்தாதி கர்த்தர் அவர் செய்த அந்த நமக்காக சிந்தின அந்த இரத்தம், எவ்வளவு விலையேறப்பட்ட அந்த இரத்தம் எதையெல்லாம் செய்து முடித்தது, எனக்கு தேவையான ஐஸ்வர்யங்களை தந்தது, எனக்கு தேவையான சுகத்தை தந்தது. நான் எங்கு சென்றாலும் நான் காணாத ஒன்றை காண்கிறதற்கு என் தேவன் எனக்குள்ள வைத்த அந்த அன்பை எனக்கு கொடுத்திருக்கிறார். அந்த சிலுவின் மரணத்தின் மூலமாக அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் நான் போகும் முன்பாகவே என் வேலையை முடித்து தருகிற அந்த பாக்கியம் எனக்கு கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒவ்வொரு நொடியிலும் நீங்கள் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் அவர் மரணத்தின் மூலமாக நான் இன்று உயிரோடு இருக்கிறேன். அவர் மரணத்தின் மூலமாக நான் இன்று ஐஸ்வர்யனாக இருக்கிறேன். அவர் மரணத்தின் மூலமாக நான் ஒவ்வொரு காரியத்தையும் நன்மையாக செய்ய முடிக்க எனக்கு திறமை இருக்கிறது. அவர் அவருடைய மரணத்தின் மூலமாக நான் வேலை செய்ய, கவனமாக வேலை செய்ய ஒரு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அவர் மரணத்தின் மூலமாக எனக்கு ஒரு அற்புதமான ஒரு நாவை கையாள ஒரு திறனை கொடுத்திருக்கிறார். அவர் மரணத்தின் மூலமாக என்னுடைய குடும்பம் சமாதானத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் அவர் கொடுத்த அந்த அனாதி அன்பு, அந்த கிருபை உங்களுக்குள்ளே இருக்கிறது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதன் நிமித்தம், அந்த வார்த்தை உச்சரித்த நிமித்தம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே என்னை காண்கிற பாருங்கள், மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம். இப்படித்தானே நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே மகிமை விளங்கும். உங்கள் வீட்டில் செல்வம் குறைவிருந்தால் நிறைந்து நிற்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிற அளவுக்கு நீங்கள் ஆயிடுவீங்க.
எப்பொழுது தேவனுடைய மரணத்தை நீங்க பார்த்து, அவர் எனக்காக செய்த சிந்தின அந்த இரத்தம், அவர் எனக்குள் இருந்து என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் செய்யக்கூடிய திறமையும் தாளந்தையும் தரக்கூடியவர் எனக்குள்ளே இருக்கிறார். ஆ கர்த்தர் அவர் செய் அவர் அவர் மூலமாக எனக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து பலனும் அவர் எனக்கு உள்ளே வைத்திருக்கிறார். ஆ என்று ஒவ்வொரு நாளும் நாம் இதை தியானிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே மகிமை கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக கனம் பெற்று நீங்கள் வாழ்வீர்கள். எங்கு சென்றாலும் உங்களுக்கு ஒரு ஹானர், ஒரு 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 மரியாதை இருக்கும். ஏனென்றால் நீங்கள் தேவனு உள்ள அந்த மரணத்தை ருசி பார்த்து விட்டீர்கள். அவருடைய மரணத்தின் மூலமாக நீங்கள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஞானத்தை அறியும் பொழுது இந்த மகிமை, கனம் முடிசூட்டப்பட்டதை காண்பீர்கள். நீங்கள் எப்பொழுதும் ஒரு பத்து குடும்பங்கள், இருபது குடும்பம் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா நீங்கள் தான் அந்த இடத்துல ரொம்ப ஒளி பிரகாசமாக இருக்கும். ஏன்னா தேவனுடைய முகத்தின் ஒளி உங்கள் மேல் வீசும், உங்க வீட்டுல மேல வீசும், உங்க பிள்ளைகள் மேல வீசும். உங்க பிள்ளைகளுக்கோ யாருக்கும் குறைவே இருக்கிறது. உங்க குடும்பம், உங்க சமாதானம், உங்களுடைய உற்றார் உறவினர்கள் யாவருக்கும் குறை இருக்கிறார். அந்த அளவுக்கு தேவன் முடிசூட்டி பார்க்கிறார். ஏனென்றால் அவர் அவர் செய்த அந்த சிந்தின அந்த அந்த இரத்தம் நீங்கள் அறிந்து விட்டீர்கள். ஆகா, எனக்கு கொடுத்த அந்த கொடுத்த இந்த பாக்கியம், இந்த பூலோகத்தில் கொடுக்கப்பட்ட இந்த பாக்கியம் எவ்வளவு அருமையானது, எவ்வளவு அற்புதமானது. ஆகா, நான் இதை பெற்றுக்கொள்வதற்கு நான் ஒரு பெரிய பாக்கியவானா இருக்கணும். அவர் இந்த பழைய பழைய ஏற்பாட்டிலிருந்த அந்த மகிமை விட இந்த ஆவிக்குரிய அந்த மகிமை எனக்கு தந்திருக்கிறாரே, அந்த அற்புதமான ஒரு மகிமை எனக்குள்ளே வைத்திருக்கிறாரே, இந்த அழகான இந்த இந்த மண்பாண்டத்துக்குள்ளே அந்த மகிமை வைத்து என்னை அழகு பார்க்கிறாரே. அப்படி என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை அறிய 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 உங்களுடைய வாழ்க்கையிலே மகிமையும் கனமும் வரும். உங்களுடைய வேலையை நீங்கள் எந்த வேலை இருந்தாலும் சரிதான், அது உங்களுக்காக ஒருவன் செய்து கொண்டே இருப்பான். அந்த அளவுக்கு ஒரு ஒரு பிரச்சனை உங்களுக்குள்ள வருதுன்னா அது தேவன் அதையெல்லாம் முற்றிலும் ஏற்கனவே அதை செய்து முடித்து அதை நீக்கிவிட்டார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாங்க. உங்களுக்கு கூட வரக்கூடிய எல்லா செல்வங்கள் எதுவும் தடைப்பட்டிருக்கிற அதையெல்லாம் திரும்ப கொண்டு வருவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆகையால் நீங்கள் அவரை பாருங்கள். தேவன் அவர் சிலுவையில் அந்த சிந்தின இரத்தம் எனக்காக, எனக்கு எந்த குறை, யார் என்ன துன்பங்களும் எதுவும் நெருங்காது, அவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்ற ஒரு தைரியத்தோடு நீங்கள் செல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே மகிமை கனம் வரும். அதனால தான் ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கிறது, கர்த்தர் உன்னை திரும்ப எப்படி தேடி வருகிறார், அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது பாருங்க. நீ என் மரணத்தை ருசி பார்க்கும் பொழுது என் மரணத்தை உச்சரித்து நிமித்தம் நீ என்னை கற்று என்னை பார்த்து கொண்டார். அந்த நாள் முதல் அவர் அவர் மரணத்தின் மூலமாக நான் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டேன் என்ற அந்த உச்சரித்த நிமித்தம் உனக்கு மகிமை கனம் எல்லாம் முடிசூட்டி தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். புதிதாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் என்ன சொல்லுகிறார், தேவன் உங்களுக்குள்ள இருந்து அவர் செய்கிற காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்குள்ள இருந்து வேலை செய்கிறாருங்க. நீங்க அவரை தேடி போற வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். ஆகையால் உங்களுடைய காரியங்கள் நீங்க அவருடைய மரணத்தை நீங்க பார்க்கணும், அவருடைய உச்சரிக்கணும். அவர் எனக்குள்ள இருக்கிறார், அவர் எனக்கு ஐஸ்வர்யம் தருவர், எனக்குள்ள கர்த்தர் எனக்கு பலப்படுத்துகிற கிறிஸ்துனால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இப்படி ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எது தேவையோ, உங்களுக்கு சுகம் தேவையா எடுத்துக்கொள்ளுங்கள், ஐஸ்வர்யம் தேவையா எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அவர் கொடுத்த அந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நிமித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் முடிசூட்டி வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.